லட்டு கொடுத்து கொண்டாடி கொண்டிருக்கிற தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் 20 லட்சம் ரூபாயை வாங்கிட்டு என் புள்ள போனா போயிட்டு போகுது, என் புள்ள மாதிரி விஜய் இருக்காரே என்று பேசிய காணொளி மேலும் அதிர்ச்சியை இந்திய சமூகத்திற்கு ஏற்படுத்தி இருந்தது. யாருன்னு தெரியாத குழந்தை மயங்கி கிடக்கு, பேரண்ட்ஸ் இல்ல, சொந்தக்காரங்க இல்ல, அந்த குழந்தையை தூக்கி போட்டுட்டு உசுரை எப்படியாவது காப்பாத்திர மாட்டோமா அப்படின்னு ஓடுறாங்க இந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்கள். இவங்களை தான் அடிச்சானுங்க இந்த தவெக கும்பல். இன்ன வரைக்கும் பொறுப்பேற்கலங்க, குற்ற உணர்வு இல்லை. வணக்கம் தோழர்களே. கரூர் சம்பவத்தின் போது யாருன்னே தெரியாத ஒரு குழந்தை, அப்பா அம்மாவே அங்க இல்லாத ஒரு குழந்தை, உயிருக்கு போராடி மயங்கி கிடக்கிற குழந்தையை தூக்கிட்டு ஓடுற ஒரு அதிர்ச்சி வீடியோ வெளியாகி தமிழ்நாட்டையே பரபரப்பாக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் லட்டு கொடுத்து கொண்டாடி கொண்டிருக்கிற தமிழக வெற்றி கழக தொண்டர்கள். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு உண்மையிலேயே தமிழ்நாடு அரசியல் குறித்த கவலை வருது. இன்னொரு பக்கம் வடக்க பாத்தீங்கன்னா பாஜகவை அடிச்சு ஓட விட்டுட்டு இருக்காங்க மாணவர்கள். ஒரு பல்கலைக்கழகத்துக்குள்ள நுழைஞ்ச ஏபிவிபி, அதாவது பாஜகவினுடைய மாணவர் அமைப்பு, அடிச்சு ஓட விட்டு கோபேக் ஏபிவிபி அப்படின்னு ஒட்டுமொத்த மாணவர்களும் விரட்டி விட்டு இருக்கிறாங்க. அங்க பயங்கரமா புரட்சிகரமா நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் மனுஸ்மிருதிய சட்டக்கல்லூரியினுடைய பாடத்திட்டத்துல சேர்த்ததை எதிர்த்து அங்க மாணவர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. இங்க நம்ம ஃபயர் விட்டுட்டு இருக்கிறோம். என்ன நடக்குதுங்க தமிழ்நாட்டுல? போன மாசம் நடந்த தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டத்துல 42 பேர் செத்து போனாங்க, உங்களுக்கு தெரியும். அவங்களுக்கெல்லாம் 20 லட்சம் கொடுத்துட்டேன் அப்படின்னு மார்த்தட்டி கொண்டு கொண்டாடி கொண்டு ஃபயர் விட்டுட்டு ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். 20 லட்சம் ரூபாயை வாங்கிட்டு என் புள்ள போனா போயிட்டு போகுது, என் புள்ள மாதிரி விஜய் இருக்காரே என்று பேசிய காணொளி மேலும் அதிர்ச்சியை இந்திய சமூகத்திற்கு ஏற்படுத்தி இருந்தது. இந்த சூழ்நிலையில தான் இன்றைக்கு ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டே இருக்கு. அது என்ன வீடியோ அப்படின்னா, ஒரு 8-7 வயது குழந்தை இருக்கும். அவங்க அம்மா அப்பா யாருமே இல்ல, பக்கத்துல மயங்கி கிடக்கு. ஆனா அவங்க அம்மா அப்பா இல்ல, சொந்தக்காரங்க யாரும் இல்ல. உடனே அங்க பக்கத்துல இருந்த ஆம்புலன்ஸ்காரங்க அந்த குழந்தைய தூக்கி உள்ள போட்டுட்டு வேக வேகமா போறாங்க. போகும்போதே இந்த குழந்தை யாருன்னு தெரியல, யாருடைய குழந்தைன்னு தெரியல, பேரண்ட்ஸ் பக்கத்துல இல்லை, நாங்க ஒரு குழந்தைய மீட்டுட்டு போயிட்டு இருக்கோம் ஹாஸ்பிட்டலுக்கு, யார் குழந்தைய காணான்னு தேடுறாங்களோ அந்த பெற்றோர்கள் எல்லாம் ஆஸ்பத்திரிக்கு வந்துருங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க வேகமா. அந்த வீடியோ பார்க்கும்போது பத பதைப்பா இருந்தது. முதல்ல பாருங்களேன்.
ஹலோ ஹலோ அண்ணா அண்ணா அண்ணா, கொஞ்சம் எமர்ஜென்சியா மெடிக்கல் காலேஜ், நான் மெடிக்கல் காலேஜ் வரேங்கண்ணா. பிரபு கூட்டு வாங்கண்ணா. இல்லைண்ணா, ஒரு குழந்தைண்ணா.
ஸ்டாண்ட் பைல சுத்தமா பண்ண முடியல, எதுவுமே பண்ண முடியல.
ஒரு குழந்தை காணல அப்படின்னா மெடிக்கல் காலேஜ் வாங்க.
நான் சீக்கிரம் நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டு ஏதாவது பண்ணுங்கண்ணா.
ரொம்ப சின்ன வயசு குழந்தை பேச்சு கொடுத்துருந்தா தயவு செஞ்சு யாராவது குழந்தைய காணோம் அப்படின்னா மெடிக்கல் காலேஜ் வாங்க.
அவன் குழந்தை யாரு, அப்பா அம்மா யாருன்னே தெரியலண்ணா. ஆமாண்ணா, ஆமாண்ணா.
பாத்தீங்கல்ல, யாருன்னு தெரியாத குழந்தைங்க. அதாங்க நம்ம ஊரு, யாருன்னு தெரியாத குழந்தை மயங்கி கிடக்கு, பேரண்ட்ஸ் இல்ல, சொந்தக்காரங்க இல்ல, அந்த குழந்தைய தூக்கி போட்டுட்டு உசுரை எப்படியாவது காப்பாத்திர மாட்டோமா அப்படின்னு ஓடுறாங்க இந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்கள். இவங்களைத்தான் அடிச்சானுங்க இந்த தவெக கும்பல். இவங்களைத்தான் இடையில வந்து டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னு பொய் பரப்புனானுங்க. இவனுங்களே ஆம்புலன்ஸ்ல கொடியை ஏத்தி ஆம்புலன்ஸ் கொடி கட்டி விட்டுட்டு கடைசியில அந்த பழியை தூக்கி ஆளுங்கட்சி மேல போட்டானுங்க. இன்ன வரைக்கும் பொறுப்பேற்கலங்க, குற்ற உணர்வு இல்ல. கொண்டாடி தீர்க்கிற ஒரு கூட்டத்தை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனா பாருங்க, இங்க உயிரை பணைய வச்சு அந்த குழந்தைய தூக்கிட்டு ஓடுறாங்க, பேரண்ட்ஸ வர சொல்றாங்க. இந்த வீடியோ ஒரு உண்மையை நமக்கு உணர்த்துது. அங்க யார் அடிபட்டு கிடக்குறாங்க, அவங்க சொந்தக்காரங்க யார் எல்லாம் பார்க்க நேரம் இல்ல. பாதிக்கப்பட்டவனை தூக்கி உசுரை காப்பாத்த பண்ண பண்ண ஓடிட்டு இருக்க ஒரு கூட்டம். இதை வைத்து பிழைப்பு நடத்தி அரசியல் பண்ணிட்டு இருக்கு இன்னொரு கூட்டம். இதுல எனக்கு என்ன கேள்வி தெரியுங்களா? லட்டு கொடுத்து கொண்டாடினாங்க. தலைவர் விஜய் சொல்லிட்டாரு, தீபாவளி எல்லாம் கொண்டாடாதீங்க, வெடி போடாதீங்க, தீபாவளி கொண்டாடாதீங்க விஜய் சொல்லிட்டாராம். ஆனா ஆயுத பூஜை அவர் கொண்டாடுவாராம். அவருடைய பரப்புரை பிரச்சாரத்துக்கான அந்த வண்டியை கொண்டு போய் நிப்பாட்டி ஆயுத பூஜை கொண்டாடுவாரு. ஆனா எல்லாரையும் தீபாவளி ஏன் இந்த நடிப்பு? எதற்கு நடிக்கணும்? தீபாவளி கொண்டாடாம இருந்துட்டீங்கன்னா எல்லாமே சரியாயிருமா? அதோ அவர் தலைமைக்கு அழகு. களத்துல இறங்கி போய் நீங்க அந்த மக்களை சந்திச்சிருக்கணும். இன்னைக்கு இன்னொரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. மதியழகன் அந்த மாவட்டத்தினுடைய, கரூர் மாவட்டத்தினுடைய செயலாளர் தமிழக வெற்றி கழகத்துக்கு, அவர் தான் தூக்கி உள்ள போட்டாங்க. அவருக்கு தான் 2-3 முறை பெயில் கிடைக்கல. அப்படி பெயில் கிடைக்கலன்னு அவங்க தான் பயங்கரமா போயிட்டு தெரிஞ்சாங்க. கடைசியில புஸ்ஸி ஆனந்த் ஒரு கோர்த்து விட்டு போனார்ல, சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில ஒரு சம்பவத்தை செஞ்சு விட்டு போனாரு புஸ்ஸி ஆனந்த். அவர் என்ன சொன்னாரு? எங்களுக்கு இதுக்கு எந்த பொறுப்பு இல்லைங்க, அந்த மாவட்ட செயலாளர் தான் பொறுப்பு, அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு இந்த மதியழகன் தான் கோர்த்து விட்டாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு? கரூர்ல பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு வரையும் நேரடியா போய் சந்திக்கல, பணத்தை கூட நேரடியா கொடுக்காம ஆன்லைன்ல டிரான்சாக்சன் பண்ணீங்க. இன்னைக்கு வரையும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வீட்டுல போய் நின்று ஒரு நான் துணை நிக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லல. 4 நாள் கழிச்சு ஒரு அரைகுறை வீடியோ போட்டு நெஞ்ச நிமித்திக்கிட்டு நான் பெரிய வீரன் அப்படின்னு காமிச்சிங்க. எல்லாமே தப்பு தப்பா நடக்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மதியழகன் 2 நாளைக்கு 4-5 நாளைக்கு முன்னாடி வெளியே வந்துட்டாரு. அந்த மதியழகனுடைய இந்த கரூர் சம்பவத்தப்ப அவர் பேசின அந்த வீடியோ இருக்குல்ல, அதை எடுத்து போட்டு கொண்டாடுறானுங்க. யார் யா நீங்கெல்லாம்? ஒரு தவற தவறுன்னு ஒத்துக்கிறவன் தாங்க தலைவன். அந்த தவற சரி பண்ணணும்னு முயற்சி பண்றவங்க தான் ஒரு கட்சிக்காரங்க. அப்படி எதுவுமே நடக்காது போல ஃபயர் விட்டுட்டு வீடியோக்களை போட்டு பேக்ரவுண்ட்ல ஒரு மியூசிக்கை போட்டு என்ன நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டு இளைஞர்கள் மத்தியில? கொஞ்சம் கூட அரசியல் இல்லாம, இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா வடக்க நம்ம கேலி பண்ணிட்டு உட்கார்ந்துருந்தோம். இன்னும் 50 வருஷம் ஆகும்பா அவங்களாம் இருந்தேன்னு. அவன் அடிச்சு நொறுக்கி ஆடிக்கிட்டு இருக்கிறான். ஒரு பல்கலைக்கழகத்துல தேர்தல் வருது, அதுல ஏபிவிபி அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத், இது யாரு? பாஜகவினுடைய மாணவர் அணி. எப்படி கம்யூனிஸ்டுகளுக்கு இந்திய மாணவர் சங்கம், இந்திய மாணவர் சம்மேளனம் இருக்கிறதோ அது போல இவங்க வந்து பாஜகவினுடைய மாணவர் அமைப்பு இந்த ஏபிவிபி அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத். அவன் அந்த எலெக்ஷனுக்கு போய் நிக்கணும்னு பாக்குறான். ஒட்டுமொத்த பல்கலைக்கழக மாணவர்கள் ஆடிட்டோரியத்துல திரண்டு கோ பேக் ஏபிவிபி அப்படின்னு சொல்றாங்கன்னா அவன் அரசியலா நிக்கிறான். என் எதிரி அடையாளம் தெரியுது. ஆனா நீ வெறும் பதவிக்காக இங்க உட்கார்ந்துட்டு எதிரி கிட்ட சாஷ்டாங்கமா பணிஞ்சு எதிரி கால்ல விழுந்து எதிரி ஆட்டி வைக்கிற பொம்மையா மாறி நீங்க இங்க உட்கார்ந்துட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டு பாஜக சரணடைஞ்சிட்டீங்க. அதுக்கு பிறகுதான் பாஜக உள்ளடி வேலை பார்த்து இவங்களை காப்பாத்துற பொறுப்பை கையில எடுத்துக்கிட்டாங்க. இவங்க இப்போ பாஜக கையில சிக்கி இருக்கிற பொம்மைகள். ஆனா அங்க அப்படி இல்ல, எவன் எதிரின்னு மாணவர்கள் தெரியுது. ஏபிவிபி விரட்டி அடிக்கிற வேலையை பாக்குறாங்க. பாருங்களேன், பாத்தீங்கல்ல, எத்தனை நூறு பெண்களும் ஆண்களும் இளைஞர்களும் ஒண்ணு திரண்டு என் எதிரி, என் நாட்டுக்கு எதிரி, என் இனத்துக்கு எதிரி, எங்களுடைய எதிர்காலத்துக்கு எதிரி, சமூக நீதிக்கு எதிரி இந்த பாஜக, இந்த இளைஞர் அமைப்பை நாங்கள் வளர விட மாட்டோம், நீ வந்து நிக்காத, கெட் அவுட் ஏபிவிபி அப்படின்னு சொல்ல முடியுதுன்னா அதான் அரசியல். நீங்க ஃபயர் விட்டுட்டு இருக்கீங்களே. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நசுகுனாப்புல பாடத்திட்டத்துக்குள்ள மனுஸ்மிருதியை நுழைக்குது பாஜக அரசு. அதுவும் எந்த பாடத்திட்டத்துக்குள்ள? சட்டம். சட்டம் தாங்க இன்னைக்கு நம்மளெல்லாம் ஈக்குவலா நடத்துற ஒரு இடம். சட்டம் தான் மனிதர்களை மனிதர் மதிக்கணும்னு இருக்கிற இடம். சட்டத்தின் முன்னாடி அனைவரும் சமம் அப்படின்னு வைக்கிற ஒரு சட்டத்தின் ஆட்சி தான் இந்தியாவில் நடக்கும்னு நம்ம நினைக்கிறோம். அப்படிதான் நடக்குது, அப்படிதான் நடக்கணும். பாஜக வந்த பிறகு இந்த சட்டத்தெல்லாம் நீர்த்து போக வைக்கிற ஒரு அயோக்கியத்தனமான வேலையை செஞ்சாங்க. இப்போ சட்ட கல்வியையே நீர்த்து போக வைக்கிற ஒரு வேலையை பாக்குறாங்க. கொஞ்சம் கூட கவலைப்படாம மனுஸ்மிருதியை தூக்கிட்டு வந்து சட்டக்கல்லூரி பாடத்திட்டத்துல வைக்கிறாங்க. அதை வாத்தியாருக்கு நடத்துறாங்க. கொஞ்சமாவது கூச்சப்பட வேணாம். மனுஸ்மிருதி என்ன சொல்லுது? மனிதன் பிறப்பினால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் வேறுபாடு உடையவன். 4 வர்ணம் இருக்கு. இந்த 4 வர்ணத்துல சூத்திரன் என்று சொல்லப்படுகிற பிற்படுத்தப்பட்டவன் இந்த 3 வர்ணத்திற்கு வேலை பார்க்கறதுக்கு பிறந்தவன். சூத்திரன் சொத்து சேர்க்க கூடாது, சூத்திரனுக்கு பொண்டாட்டி இல்ல. சூத்திரன் யாரு? போர்ல புறமிதுகிட்டு ஓடுகிறவன், கோழை, விற்கப்படுகிற அடிமை, தலைமுறை தலைமுறையா ஒரு கொத்தடிமையா வாழ்ற ஒருத்தன். இன்னும் சொல்ல போனா பார்ப்பனர்களினுடைய வப்பாட்டி பிள்ளைகள். இதான் எழுதி வச்சிருக்கான். இதை கொண்டாடி இதை கொண்டு போய் பாடத்திட்டத்துல வைக்கிது ஒரு கும்பல். அதை எதிர்த்து அங்க இருக்கிற மாணவர்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. பாருங்க, இந்த இடத்துல அந்த பொண்ணு பேசுற அந்த கொஞ்சம் தொடக்கத்துல இருக்கிற ஒரு 2-3 செகண்ட் மட்டும் பாத்தீங்கல்ல. இந்த பாடத்திட்டத்தை எதிர்த்து சட்டக்கல்லூரி மாணவர்கள் அங்க போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இங்க உட்காந்து ஃபயர் விட்டுட்டு இருக்கோம். உச்ச நீதிமன்றத்துல போய் ஒரு இடைக்கால உத்தரவு வாங்கிட்டு வந்தாங்கல்ல, அதை கொண்டாடுறதுக்கு தமிழக வெற்றி கழகம் லட்டு கொடுத்துச்சு. முதல்ல அந்த இடைக்கால தீர்ப்பை எப்படி வாங்கினது? சம்பந்தமே இல்லாத ரெண்டு பேருடைய பேர்ல ஒரு வழக்கை தொடுத்து அவங்க நாலெட்ஜே இல்லாம ஏமாற்று வேலை பார்த்து நான் உன் மகனுக்கு வேலை வாங்கி தரேன் கையெழுத்து பொண்ணு வாங்கி போய் கேஸ் நடத்திட்டு இருக்கீங்க. 8 வருஷம் அந்த பிள்ளையோட போராடிட்டு இருந்த பொண்ணு பேரை தூக்கிட்டு அவங்க அப்பா 1.5 வயசுல ஓடி போனவனுடைய பேரை அதுல சேர்த்து அந்த ஆள் கேஸ் கொடுக்குறான். இந்த ரெண்டு கேஸுமே நிக்காத கேஸ். இந்த ரெண்டு பேருடைய கேஸோடைய அடிப்படையில தான் இடைக்கால தீர்ப்பே வழங்கப்பட்டிருக்கு. இப்ப நாம என்ன கேக்குறோம்னா, போய் சேர்ந்த இடமும் போய் சேர்ந்த வழியும் தவறானதா இருக்கு. தப்பா உள்ள போயிட்டு ஒரு இடைக்கால தீர்ப்பு வந்த உடனே ஏதோ தங்களை நியாயவாதிகளாக காட்டி லட்டு கொடுக்கறானா, இவனை எந்த இடத்துல வைக்கணும் பாருங்க. பாத்தீங்கல்ல? அப்ப இந்த 42 பேருடைய மரணத்திற்கு பொறுப்பேற்காம, கொஞ்சம் கூட கவலை இல்லாம, கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாம காசை தூக்கி எறிஞ்சு மனுஷங்களை வாயை மூட வச்சலான்னு கேடுகட்ட அரசியலை விஜய் செய்யறாரு. அதுக்குதான் இந்த லட்டு கொடுத்து கொண்டாடுறாங்க. தீபாவளி நீங்க கொண்டாடக்கூடாது, ஆனா நாங்க லட்டு கொடுத்து கொண்டாடுவோம். தீபாவளி நீங்க கொண்டாடக்கூடாது, நாங்க பஸ்ஸை தூக்கிட்டு வந்து நாங்க அதை வச்சு பூஜை பண்ணி ஆயுத பூஜை நடத்துவோம். யாருப்பா நீங்கெல்லாம்? தமிழ்நாடு சமூக நீதி பூமி மட்டும் இல்ல, தமிழ்நாடு ஒரு அரசியலாக பல போராட்டங்களை கடந்து சமூக நீதி பாதையில போயிட்டு இருக்கிற ஒரு நாடு. இன்னும் சொல்ல போனா RSS BJP சங்க பரிவார் கும்பலுக்கு எதிராக களத்தை கட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு மாநிலம். ஆளுகிறவர் மேல உங்களுக்கு குறை இருக்கா? ஆளுகிறவர்களுக்கு எதிரான பிரச்சனை இருக்கு, அதை சரி பண்ணணும்னா போராட்ட களத்துல இறங்குங்க, ஆளுங்கட்சிக்கு எதிராக நில்லுங்க, அது வேற. ஆனா இப்படி சில கோடிகளை இறக்கி விட்டு ஒரு 500 கோடியை தூக்கி எறிஞ்சு இந்த மக்களை வாயடைக்க வச்சு அதை வீடியோவா போட்டு நான் உத்தமன் காட்டுகிற அயோக்கியத்தனமான அரசியல் தமிழ்நாட்டுல தவெக செஞ்சா அட்ரஸ் இல்லாம போயிரும். அதான் நடக்க போகுது. அப்ப இந்த பக்கம் பாத்தீங்கன்னா காப்பாத்துற அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்கள், அந்த வீடியோலாம் எனக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. ஓடுறான், யாருன்னே தெரியாத ஒரு குழந்தை, அம்மா அப்பா இல்ல, சொந்தக்காரன் இல்ல, தூக்கிட்டு ஓடுறான். அந்த மனிதாபிமானம் தான் தமிழ்நாட்டின் அடையாளம். அதுதான் தமிழ்நாட்டின் அடையாளம். காசை அள்ளி எறிஞ்சு என் புள்ள செத்தாலும் பரவாயில்ல, ஆனா அந்த புள்ள இருக்கானே, என் தம்பி செத்துட்டான், அடுத்து நான் ஜாக ரெடியா இருக்கேன்னு சொல்றது இல்ல தமிழ்நாட்டின் அடையாளம். இது பகுத்தறிவு அடையாளத்தை வளர்த்துக்க வேண்டிய இடம். அதைத்தான் நாமளும் மக்கள்கிட்ட வைக்கிறோம். அரசியலா இருங்க மக்கா. வடக்க பாருங்க, எதிரிய துவம்சம் பண்ணிட்டு இருக்கானுங்க, துவைச்சு தொங்க போட்டுட்டு இருக்கானுங்க, அடிச்சு காய போட்டுட்டு இருக்கானுங்க. நாம இங்க ஃபயர் விட்டுட்டு இருக்கோம். எது அரசியல்? யோசிங்க.